Hello viewers, welcome to Deeps Mathematics twenty three. So இந்த வீடியோவில் புது தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய இருபது அறிஞர்கள் யூனிட் செவனில் நம்ம படிச்சுட்ருக்கோம் இல்லைங்களா? ஆல்ரெடி பன்னிரெண்டு அறிஞர்கள் வந்து பார்த்துட்டோம். இன்னும் ஒரு எட்டே பேர் தான் வந்திருக்காங்க. ரொம்பவே சின்ன சின்ன டாபிக்ஸ் தான், ஒரு லெசன் ரெண்டு லெசன் அந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க. ஸோ மொத்தமாக எட்டு பேருமே வந்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அந்த வகையில் முதலாம் நபர் யார்? இப்போ நம்ம பார்க்க போகிற முதலாம் நபர் வந்து தாரா பாரதி. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புது சமச்சீர் ஆறாம் வகுப்பு, அடுத்து பழைய சமச்சீர் ஆறாம் வகுப்பு, ரெண்டே இடத்துல தான் இருப்பாங்க. பாரதம் அன்றைய நாற்றங்கள். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், தாரா பாரதியோட இயற்பெயர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ராதா கிருஷ்ணன். ஸோ இவரை என்ன ஒரு அடைமொழியால் நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா கவிஞாயிறு. ஆல்ரெடி தேவநேய பாவாணரை வந்து மொழிஞாயிறுன்னு படித்தோமா, இவர் யார்? கவிஞாயிறு. அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் வந்து புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிறது வந்து தாராபாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. அடுத்தது பழைய சமச்சீரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திண்ணையை இடித்து தெரிவா தெருவாக்கு அப்படிங்கிற பாடல். சரிங்களா? இதில் வந்து பாருங்கள், இவர் எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுறதுல வல்லவர். சரிங்களா? இவர் ஆசிரியராகவும் வந்து வேலை பார்த்துருக்காரு. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதும் வந்து வாங்கியிருக்காரு. சரியா? இவர் எழுதின நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள், இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் இருபத்தாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இரண்டாயிரம் வரைக்கும் இவர் வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ தாராபாரதி பற்றின விஷயங்கள் வந்து இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ இவருமே வந்து புது சமச்சீர் ஆறாம் வகுப்பில் ஒரு பாடம், பழைய சமச்சீர் ஆறாம் வகுப்பில் ஒரே பாடம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ புது சமச்சீரில் வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன மேம் இந்த பாடல்களுக்கான பொருள்லாம் வேணும் மேம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம அந்த சொன்னோம் இல்லைங்களா, Tamil one twenty days batch அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ டீட்டெயில்டாக கிளியராக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ பாடலுக்கும் பொருள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் தான் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஓகேங்களா? இவரை வந்து மக்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. ஸோ இவர் வந்து சினிமா பாடல்களில் உழைப்பாளர்களோட உயர்வை பற்றி போற்றியிருக்காரு. அதனால் இவர் என்னன்னு சொல்கிறாங்க, மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்து பழைய சமச்சீரில் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் வந்து யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் நம்ம என்ன அழைக்கிறோம், மக்கள் கவிஞர் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கிறோம். திரையிசை பாடல்களையும் வந்து இயற்றிருக்காரு. உழைக்கும் மக்களோட துயரங்களை பற்றி எடுத்துரைச்சவர் வந்து யார்? இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். இவர் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்க சாரி செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர்.
ஸோ இவர் வாழ்ந்த காலம் பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தான். ரொம்பவே சின்ன வயசுலேயே இறந்துடுறாரு. ஸோ அவ்வளோதாங்க. மொத்தமே ரொம்ப சின்ன சின்ன கண்டென்ட்ஸ் தான். புது சமச்சீரில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு, பழைய சமச்சீரில் ஒரு மூணு பாயிண்ட்டு, இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அடுத்தது முடியரசன். இவர் வந்து புது சமச்சீரில் வெறும் ஒரே ஒரு பாடம் தான், பழைய சமச்சீரில் ஒரு பாடம் தான். ஓகேங்களா? ஸோ புது சமச்சீரில் நானிலம் படைத்தவன். ஓகேவா? ஸோ இதில் வந்து பாருங்களேன், முடியரசனோட இயற்பெயர் வந்து என்னதுங்க? அவரோட இயற்பெயர் துரைராசு. இவர் எழுதின நூல்கள் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. இவரை வந்து நம்ம என்னென்னு அழைக்கிறோம் அப்படின்னா திராவிட நாட்டின் வானம்பாடி. இது இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற பகுதி புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூல்லேருந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது இவர் எழுதின நூல்கள்னு மூணு நூல் படித்தோமா, அது கூடவே சேர்ந்து எதையும் படிச்சுக்கணும், புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சுக்கணும். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ யார் கவிஞன் அப்படிங்கிறதுல பழைய சமச்சீரில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? முடியரசனோட பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவரோட பேர் என்னது? முடியரசன். இயற்பெயர் வந்து துரைராசு. அப்பா அம்மா பேர் வந்து கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியகுளம் தான் இவரோட ஊர். இவர் இயற்றிய நூல்கள் இப்போ தான் நம்ம படித்தோம். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள். ஸோ இன்னொன்று வந்து என்னதுங்க? புதியதொரு விதி செய்வோம் அதுவும். அடுத்து இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அடுத்தது இவர் வாங்கின பட்டம் வந்து என்ன அப்படின்னா பரம்புமலையில் நடந்த விழாவில் இவருக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் வந்து யாரால் கொடுக்கப்பட்டிருக்கு? குன்றக்குடி அடிகளாரால் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து வந்தோம் அப்படின்னா இவர் வாங்கின பரிசு பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே தமிழக அரசு வந்து பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவரோட சிறப்பு முடியரசன் பாரதிதாசன் பரை சாரி பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர். சரிங்களா? முடியரசனுக்கும் பாரதிதாசனுக்கும் பரம்பரை தலைமுறை கவிஞர்களில் மூத்தவரே இவர் தான். சாரி, அதாவது இந்த முடியரசன். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பாரதிதாசன்லாம் பார்த்துருக்கோம். பாரதிதாசனுக்கு பரம்பரை கவிஞர்களே வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமா, அதில் மூத்தவர் வந்து முடியரசன். சரிங்களா? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர்கிட்ட நெருங்கி பழகியவர் வந்து இவர். சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ அடுத்து வந்தீங்க அப்படின்னா பதினோராம் வகுப்பு பழைய சமச்சீரில் இவரோட பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன படித்தோமோ எக்ஸாக்டாக அதே தான் வந்து ரிப்பீட்டடாக நமக்கு திரும்ப கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த பரம்புமலையில் பரிசு வாங்கினாரு, இந்த பெயர் வந்து சூட்டினாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அப்படியே ரிப்பீட்டடாக தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ரீட் ஆன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது கவிஞர் தமிழ் ஒளி. ஒன்பதாம் வகுப்பு புது சமச்சீரில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருப்பார். பட்டமரம் அப்படிங்கிற பாடல் பகுதியில் வந்து இருப்பார். சரிங்களா? இப்போ கவிஞர் தமிழ் ஒளியோட ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் புதுவையில் பிறந்தவர். இது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? தமிழ் ஒளி. இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் கொஷின். சரிங்களா? அடுத்து இவர் எழுதின நூல்கள் நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இது எல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். சரிங்களா? அவ்வளோதான். இங்கே நமக்கு பாடப்பகுதியில் இருக்கக்கூடியது வந்து தமிழ் ஒளியின் கவிதைகள்ங்கிற நூலில் இருந்து நமக்கு எடுத்து தரப்பட்டது. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் பார்த்தீங்களா? ஒரே ஒரு பாடத்தில் டக்குன்னு முடிஞ்சிட்டாரு. அடுத்தது கீவா ஜெகநாதன், இதுவுமே ஒரே ஒரு பாடத்தில் முடிஞ்சிடும். ஏழாம் வகுப்பு வயலும் வாழ்வுங்கிற பகுதியில் ரொம்ப சின்ன கண்டென்ட்டு தான். ஸோ இங்கே பாருங்களேன், இப்போ நம்ம இந்த மலை வயலும் வாழ்வும் இருக்கு இல்லைங்களா, இது வந்து வாய்மொழி இலக்கியம். சரிங்களா? சும்மா வந்து அசதி தெரியாமல் வேலை செய்யணுன்றதுக்காக பாடிக்கிட்டே வந்து வேலை செய்வாங்க இல்லைங்களா, அதுதான் வாய்மொழி இலக்கியம். ஸோ இது வந்து மலை அருவி அப்படிங்கிற நூலில் கீவா ஜெகநாதனால் தொகுக்கப்பட்ட ஒரு பாடப்பகுதி தான் இந்த வயலும் வாழ்வோம் அப்படிங்கிறது. அவ்வளோதான், மொத்தமே ரெண்டே பாயிண்ட் தான். இது வந்து வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியம் என்னங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நாட்டுப்புற பாடல் தான் வந்து வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறோம். இந்த பகுதி வந்து வயலும் வாழ் சாரிங்க வயலும் வாழ்வுங்கிற பாடலை மலையருவி புக்கில் வந்து தொகுத்து கொடுத்தவர் வந்து கீவா ஜெகநாதன். அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஸோ புது புக்கில் ஒரு இடத்துல இருப்பார், பழைய புக்கில் ஒரு இடத்துல இருப்பார். அவ்வளோதான். ஸோ கலங்கரை விளக்கம் இது யார் எழுதுனது? உருத்திரங்கண்ணனார் வந்து எழுதுனது. ஸோ கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து சங்ககால புலவரில் ஒருத்தவர். இவர் கடியலூருங்கிற ஊரில் வந்து வாழ்ந்தவர். பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பெருமநாற்று படையையும் பட்டினப்பாலைங்கிற இந்த இரண்டு நூல்களையும் இயற்றியிருக்காரு. பத்து பாட்டில் மொத்தமாக பத்து நூல் இருக்கா, அதில் ரெண்டு நூல், அந்த ரெண்டு நூல் என்னென்ன? பெருமநாற்று படையும் பட்டினப்பாலையும் இவர் தான் வந்து இயற்றியிருக்காரு. பெருமநாற்று படைங்கிற நூலில் பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியம்னா என்ன? அந்த பெருமநாற்று படை அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ ஆற்றுப்படை இலக்கியம்னா வள்ளல் ஒருவர்கிட்ட நான் போய் பரிசு வாங்கிட்டேன், நீயும் போய் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு புலவர் இன்னொரு புலவருக்கு வழிகாட்டுறது தான் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ பத்து பாட்டு நூல்கள் என்னென்னங்கிறத மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எதுக்கு மெமரி பண்ணணும்னா பொருந்தாததை சொல் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு தெரியணும். அடுத்து பழைய சமச்சீர், சாரிங்க, ஸோ உரித்திரங்கண்ணனா வெறும் ஒரே ஒரு பகுதியில் தான் இருக்கார், மாற்றி சொல்லிட்டேன், வெறும் ஒன்றே ஒன்று தான். இப்போ நம்ம பார்த்தா அதே பாடலில் மட்டும்தான் அவர் இருக்கார். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாவது நபர் வந்து வேலு நாச்சியார். இவங்க ரெண்டு இடத்துல இருப்பாங்க. புது சமச்சீர் ஆறாம் வகுப்புலையும் பழைய சமச்சீர் எட்டாம் வகுப்பில் ஒரு சின்ன போர்ஷன்லையும் இருப்பாங்க. ஸோ வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த செல்லமுத்துவோட மகள் தான் வந்து வேலுநாச்சியார். ஓகேங்களா? இவங்களை யாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதருக்கு கல்யாணம் பண்ணி தராங்க. காளையர் கோவில் அப்படிங்கிற பகுதியில் இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இந்த முத்துவடுகநாதரை நயவஞ்சகமாக கொன்னுடுறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து கொன்னுட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களோட கோட்டைகளெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சிருவாங்க. அப்போ வேலுநாச்சியார் தப்பிச்சு திண்டுக்கல் கோட்டைக்கு வந்து போயிடுறாங்க. சரிங்களா? அங்கே எட்டு வருஷமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தனக்கு தேவையான படைகளெல்லாம் வந்து சேகரிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர். இந்த பெரிய மருது சின்ன மருது அவங்களோட தளபதிகளாக வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குறுநில மன்னர்கள். ஓகேங்களா?
ஸோ விஜயதசமி அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கோட்டையை கைப்பற்றுறதுக்காக உள்ளே வந்து போவாங்க. ஸோ அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து யார் இருப்பாங்கன்னா ஹைதர் அலி வந்து ஐயாயிரம் குதிரைப்படைகளை வந்து அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? ஜென்ரலாக கதை மாதிரி தான் இருக்கும். ஸோ குயிலி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பெண் படைக்கு வந்து ப தலைமையேற்றிருப்பாங்க. ஆண் படை பிரிவினருக்கு வந்து மருது சகோதரர்கள், அதாவது பெரிய மருது சின்ன மருது வந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து தலைமையேற்று வழி நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண், ஆடு மேய்க்கக்கூடிய பெண்ணை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வேலுநாச்சியாரை வந்து காட்டி கொடுக்க சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து துன்புறுத்தியிருப்பாங்க. அந்த பொண்ணு காட்டி கொடுக்கவே கொடுத்துருக்காது. அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணிடுவாங்க, கொன்றுவாங்க. ஸோ அந்த பொண்ணுக்காக என்ன பண்ணுவாங்க, சே நமக்காக தியாகம் பண்ணி நம்ம உயிரை விட்டுருச்சேன்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் வந்து ஒரு நடுகல் வந்து ந இது பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உடையாளுக்காக வச்சது தான் வந்து இந்த நடுகல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நடுகல்ங்கிறது வந்து என்னென்னா அந்த காலகட்டங்களில் வந்து தனக்காக வந்து வீர மரணம் அடைஞ்சவங்களை வந்து இந்த மாதிரி வந்து நடுகல் மூலமாக நினைவுபடுத்தி வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அதுதான் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாரோட காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியார் வந்து சிவகங்கை எப்போ மீட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மீட்டிருக்காங்க. ஸோ ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஆங்கிலேயரை எது எதிர்த்து போரிட்டு அதில் வின் பண்ணவங்க யார் அப்படின்னா நம்மளோட வேலுநாச்சியார். ஸோ அந்த ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டுறதுக்காக அவங்களோட கோட்டைக்குள்ளே வந்து அவங்க போன டைமில் ஆங்கிலேயர்களோட ஆயுத கிடங்குல தீ வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க குதிச்சிட்டாங்க. அது யார் அப்படின்னா குயிலி. சரிங்களா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க தன்னோட உயிரை. ஸோ வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதர் அலியோட உதவி, குயிலியோட தியாகம், இது எல்லாமே இணைந்து தான் சிவகங்கை கோட்டையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மீட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? இதே வந்து பழைய சமச்சீரில் இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு. ஸோ ஃபஸ்ட்டே யார் தான் கொடுத்துருப்பாங்க, வேலுநாச்சியார் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ராமநாதபுரத்தோட செல்லமுத்து மன்னரோட பொண்ணு தான் வந்து யாருங்க, வேலு நாச்சியார். ஸோ இவங்க வந்து முத்துவடுகநாதரை வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் சிவகங்கை மீது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, படையெடுத்திருக்காங்க. ஸோ அதில் தான் வந்து என்ன ஆயிடுறாரு, முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாரு. அடுத்து வந்து என்ன பண்ணாங்க, ஹைதர் அலி வந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை வந்து அனுப்பி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் அவங்க கோட்டையை வந்து அவங்க மீட்டெடுக்கிறாங்க. யார், வேலு நாச்சியார் வந்து மீட்டெடுக்கிறாங்க. அவ்வளோதான் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து வேறு ஒரு நபருக்கு வந்து ஜம்ப் ஆயிரும். நமக்கு இந்த போர்ஷன் மட்டும் போதுமானது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ கடைசி நபர் வந்து யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லக்குவனார். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் நமக்கு எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இவரை பற்றின குறிப்பை வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை மட்டும் படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ இவர் வந்து தஞ்சையில் இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டியை அடுத்து வாய்மை மேடு, அதாவது வாய்மேடு அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர். இவரோட பெற்றோர் வந்து சிங்காரவேலனார் ரத்தினம் அம்மாள் ஆவார். சரிங்களா? இவரோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பிறந்திருக்காரு. இறந்தது வந்து மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில். சரிங்களா? சரி, இப்போ லட்சுமணன் அப்படிங்கிற பேரை சாமி திகம்பரனார் லக்குவணன் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சிருக்காரு. சரியா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் பாதுகாப்பு கழகத்தை இவர் தொடங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு கைதாயிருக்காரு. சரியா? அடுத்து தொல்காப்பியம் சாரி தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யாருங்க? அந்த லக்மணார். சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து என் வாழ்க்கை போர் அப்படிங்கிறது இவரோட வாழ்க்கை வரலாற்று நூலாக வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது இவர் எழுதின நூல்கள் அமைச்சர் யார், தமிழகத்தில் நாம், கர்ம வீரர் காமராசர், எழிலரசி, சங்க இலக்கிய சொல்வோவியங்கள், வள்ளுவர் கண்ட இல்லறம், வள்ளுவர் வகுத்த அரசியல், எல்லோரும் இந்நாட்டு அரசர், இதெல்லாமே வந்து இவரோட நூல்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் நடத்திய இதழ்கள் வந்து கொடுத்துருக்காங்க. குரல் நெறி, திராவிட கூட்டரசு, சங்க இலக்கியம், இது எல்லாமே இந்த லக்மணார் நடத்தின இதழ்கள். சரிங்களா? அவ்வளோதான். இவருக்கு தேவையான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவோட நம்ம தமிழ் நியூ சிலபஸ் ஒட்டு மொத்தமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ யூனிட் ஒன்லேருந்து Unit seven வரைக்கும் நமக்கு என்ன தேவையோ ஏ டு இசட் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கும் நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும், எக்ஸ்ட்ரா ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப்ஸ் வந்து வேணும், டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்துக்கும் ஐ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இன்னமும் வந்து நம்ம நிறைய டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கும் நம்மளோட நார்மல் வெறும் டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணி பார்க்குற மாதிரி பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். அண்ட் வந்து இல்லை எனக்கு மெட்டீரியல்ஸோட அண்ட் வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிடிஎஃப் அண்ட் வந்து ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப் எல்லாத்தோடையும் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் அதுக்கு தனியாகவும் பேட்ச் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.